Friends, welcome to my channel. இன்னைக்கு பிக் பாஸ்ல வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீசன் 8ஓடைய மொத எவிக்ஷன், அதுவும் 24 ஹவர்ஸ்லயே வந்துட்டு வச்சிருக்காங்க. அதுவும் வந்த மொத நாளே வந்துட்டு எஃபிக் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எவிக்ஷன் வந்துட்டு உண்மையாலே வந்துட்டு ஒரு எப்படி சொல்றது, ஒரு நியாயமான ஒரு விஷயமா என்னன்றதை பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எபிசோடு தொடங்கினோடனே நம்ம ஜாக்லின் வழக்கம் போல் அவங்கள காலாங்காத்தாலேயே அவங்களுடைய வடக்கடையை திறந்துட்டாங்கங்க. அங்கே உட்காந்துக்கிட்டு அவங்க பண்ணுற ஆர்ப்பாட்டம், அவங்க என்ன தான் ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்க வராங்கன்னு நமக்கே தெரியலங்க. இது ரெண்டாவது பிரியங்கா மாதிரி இந்த வாட்டி இந்த சீசனில் வந்துட்டு ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு ஒரு ஆள் இரிட்டேட் பண்ணுற மாதிரி இவங்கள பார்க்குறதுக்கு ஒரு இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. யாருக்கிட்டையுமே ஒத்து போக மாட்டுறாங்க. ஒரு பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்ற மாதிரி வந்துட்டு ஆரம்பிக்கிறாங்க. இது அவங்களோட ஸ்ட்ராட்டஜியா இல்லை இவங்களே இப்படித்தானா அப்படின்றது போக போக தாங்க தெரியும். எல்லோரும் குடும்பமாக உட்காந்து இங்கே இருக்கிறதுக்கு நாங்கள் எதுக்காக லாய்க்கு அப்படின்ற மாதிரி வந்துட்டு எல்லார்ட்டையும் கேள்வி கேட்குறாங்கங்க. அதில் வந்துட்டு இந்த பொண்ணும் வந்துட்டு தெரியாந்திரமாக வந்துட்டு ஒரு வார்த்தையை விடுறா. எல்லாரும் போகிறதுக்கு பதிலாக நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி, சின்ன பொண்ணுங்க, அந்த பொண்ணுக்கு என்னமோ தெரியல, பேச தெரியல, இப்போ தான் வந்திருக்கா, இண்டஸ்ட்ரிக்கும் வந்திருக்கா, புதுசாக வளர்கிற ஒரு ஆர்டிஸ்ட்டு. அவளை போய் எல்லாரும் குத்து குத்துன்னு குத்தி வெளியே அனுப்பி விட்டுட்டாங்கங்க. நாமினேஷன் ப்ராசஸ் அப்போ அருண் வந்துட்டு ஃபேட் பாயை நாமினேட் பண்ணுறாரு. அதற்கு தக்க பதில் என்ன, தக்க காரணம் என்ன அப்படின்னு வந்து பிக் பாஸ் 2-3 தடவை கேட்டோம் கூட அவர் அப்படியே ஒளர்றாருங்க. என்ன தான் பேச வராரு இந்த மனுஷனே தெரிய மாட்டேனுது. 24 ஹவர்ஸ் நாமினேஷனில் சாச்சனாவை எல்லாரும் ஒரு குரூப்பிசமாக சேர்ந்து தான் வந்து வெளியாக்கிட்டாங்கன்னு எனக்கு தோணுதுங்க. இதில் வந்துட்டு ரொம்ப பேர் வந்துட்டு ஜாக்லினை தான் வந்துட்டு காரணம் காட்டினாங்க. ஜாக்லினை வந்து நாமினேட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு காரணம் இருந்தது. ஆனால் சாச்சனா அந்த பொண்ணு ஒரு வார்த்தை சொல்லிட்டா அப்படின்னா அதையே பிடிச்சிக்கிட்டு அது ஒரு பெரிய தவறாக வச்சு அந்த பிள்ளையோட ஒரு ஒரு என்ன சொல்கிறது, வர ஒரு ஃப்யூச்சரையே வந்துட்டு அவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்ட மாதிரி பண்ணிட்டாங்கங்க. நம்ம ரஞ்சித் வழக்கம் போல் எல்லாருக்கும் நான் நல்லவன்ற மாதிரி எல்லார்கிட்டேயும் பணிவா அன்பா, உண்மையாலே இவர் இப்படித்தானா இல்லை அவர் வந்து கேமராக்காக வந்துட்டு எல்லாமே நல்லவங்க போல் வந்து காட்டிக்கிறாருன்னு தெரியலங்க. போக போக தான் இந்த பூனையும் பால் குடிக்குமா அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். இந்த சீசனோட வீட்டோடைய முதல் தலைவியாக வந்துட்டு தர்ஷிகா வந்திருக்காங்க. ஒரு பெண் வந்ததில் எனக்குமே ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் பார்ப்போம் இவங்க எப்படி வந்துட்டு அவங்களுடைய கேப்டன்சி அவங்க பண்ணுறாங்கன்றதை நம்ம இந்த வாரம் பார்க்க தான் போகிறோம். ஆயிரம் தான் சொல்லுங்கங்க, வீட்டில் நிறைய மிக்சர் மாமாங்க இருக்கிறச்ச இந்த சாச்சனா புள்ளைய வெளியே அனுப்புனது எனக்கு கொஞ்சம் கூட மனசுக்கு கேட்கலங்க. வர வாரங்கள்லாம் என்ன பண்ண போகிறாங்களோ, எதுக்காக வர வைக்கணும், எதுக்காக ஒரே நாளில் அனுப்பணுன்றது இப்போ வரைக்கும் புரியலங்க. இதில் வந்துட்டு இந்த சீசனில் வந்துட்டு ஆம்பளை பொம்பளை கான்செப்ட் வச்சுருக்கதே முதற்கொண்டு எனக்கு அறவே பிடிச்சிக்கல. என்னங்க இந்த காலத்துலேயும் ஆம்பளை பொம்பளை, ஆம்பளை பெருசாக பொம்பளை பெருசாக, இதெல்லாம் ஒரு விளையாட்டாங்க. எந்த காலத்தில் தாங்க இருக்காங்க? பார்ப்போம் என்ன தான் பண்ணுறானுங்கன்னு தெரியல, பொறுத்தது தான் பார்க்கணுங்க.
வா மகளே போய் வா.